நேற்று விபத்தில் சிக்கிய அகமதாபாத் விமானத்தில் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தனர். இதில் இருநூத்தி நாற்பத்தி ஓரு பேர் பலியாகினர். ஏர் இந்தியா விமானம் விபத்துக்குள்ளானதில் அதிர்ஷ்டவசமாக ரமேஷ் விஸ்வகுமார் என்பவர் உயிர் தப்பியிருந்தார். அதேபோல இன்னொரு பெண் ஒருவர் லண்டனுக்கு செல்ல இருந்த நிலையில் இந்த விமானத்தை மிஸ் செய்த காரணத்தால் உயிர் பிழைத்துள்ளார். ஏர் இந்தியா விமானத்தில் ஏற வேண்டியிருந்த இந்த பூமி சவுகான் என்ற பெண் பத்து நிமிடங்கள் தாமதமாக வந்ததால் உயிர் தப்பினார். விபத்தில் இருந்து தப்பிய பூமி சவுகான் தான் கடவுளுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். விமான நிலையத்திற்கு செல்லும் வழியில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியதாகவும் அங்கே கணபதி ஊர்வலம் ஒன்று நடந்தது, அதனால் விமான நிலையத்திற்கு நேரத்திற்கு செல்ல முடியவில்லை, அதன் காரணமாக விமானத்தை தவறவிட்டதாகவும் இவர் கூறியிருந்தார். இரண்டு வருடங்களுக்கு பிறகு இந்தியாவிற்கு வந்திருந்த லண்டனை சேர்ந்த பூமி சவுகான் தனியாக இங்கிலாந்துக்கு திரும்ப திட்டமிட்டிருந்தார். விபத்து நடந்த செய்தியை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்து போன இவர் உடல் நடுங்குவதாகவும் என்ன பேசுவது என்றே தெரியவில்லை என்றும் கூறியிருந்தார். மேலும் விபத்துக்குள்ளான இந்த விமானம் சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து லண்டன் செல்வதற்கு விமானம் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே விபத்துக்குள்ளானது. விமானத்தில் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தனர். இந்த விமானம் மருத்துவக் கல்லூரி அருகே இருந்த மருத்துவர்கள் விடுதியில் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் விமானத்தில் இருந்தவர்கள் மட்டுமில்லாமல் தரையில் இருந்த பலரும் உயிரிழந்தனர். இது இந்தியாவின் மோசமான விமான விபத்துகளில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. தற்போது வரை இருநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இந்த விபத்தில் ரமேஷ் விஸ்வகுமார் என்ற நாற்பது வயதுடைய பிரிட்டிஷ் பயணி உயிர் பிழைத்தார். விமானம் விழுந்தபோது இவர் எமர்ஜென்சி விண்டோ அருகே உள்ள இருக்கையில் அமர்ந்திருந்தார். இதன் காரணமாகவே இவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் பிழைத்தார். தற்போது மருத்துவமனையில் சிகிச்சையும் பெற்று வருகிறார். இந்த விபத்தில் நூற்றுக்கணக்கானோர் உயிரிழந்த நிலையில் பூமி சவுகான் என்ற பெண் பத்து நிமிடம் தாமதமாக வந்ததால் உயிர் தப்பியிருக்கிறார். மேலும் இதே போல, அதாவது இந்த பூமி சவுகான் போலவே இந்திய பிரபலங்கள் சிலரும் இந்த விமானத்தில் பயணிக்க இருந்ததாகவும், ஆனால் கடைசி சமயத்தில் பர்சனல் காரணங்களுக்காக இந்த விமான பயணத்தை ரத்து செய்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அந்த பட்டியலில் இந்தியாவின் முக்கிய பிரபலங்களான சச்சின் டெண்டுல்கர், நம்ம தல தோனி மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தல அஜித் உள்பட இந்த நால்வரும் கூட இந்த விமானத்தில் பயணிக்க இருந்ததாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இவர்கள் உள்பட மற்ற மூன்று முக்கியமான தொழிலதிபர்களும் இந்த விமானத்தில் பயணிக்க இருந்ததாகவும், ஆனால் திடீரென இவர்களின் பர்சனல் காரணங்களால் இந்த விமான பயணத்தை ரத்து செய்ததாகவும் கூட சொல்லப்படுகிறது. ஆக இந்த செய்திதான் இப்போது இந்திய மக்களை மேலும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த அளவுக்கு முக்கியமாக கருதப்படும் இந்த விமானத்தை இன்னும் சிறப்பாக பராமரித்திருந்தால் இந்த விபத்தை தடுத்திருக்கலாமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.